என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். நிறைய அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய முழுமையான ஆதரவு. நன்றி. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்? நிறைய பேர் அமாவாசைக்கு அல்லது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? இதில் என்ன அப்படி இருக்குது? ஏன் இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை பெருசாக்கி ஈன பேராக்கி அப்படின்னு எதுவும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நிறைய விஷயங்களை இதை பெருசாக்கிக்கிட்டே போகிறீங்களே, இதில் என்ன இருக்குது? ஒரு மனிதனுக்கு திதி தர்ப்பணம் ஏன் கொடுக்கணும்? ஒரு மனிதர்கள் இறந்த பிறகு அவங்களுடைய நிலை வேறு மாதிரி போயிடுது. அவங்க இருக்காங்களா இல்லையா என்னன்னே ஒன்றும் புரியல. இதுக்கு போய் எதுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும், எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் மனசில் இருக்குது. இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. சார், இந்த திதி தர்ப்பணம், அமாவாசை வழிபாடு இதெல்லாம் எதுக்கு? மகாலய அமாவாசை பெருசு, மகாலயபட்சம் வந்துட்டா 15 நாள் 20 நாள் அசைவம் சாப்பிடக்கூடாது, சேவிங் பண்ணக்கூடாது, வேறு எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது, ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும், ஒரு வேளை உணவு தான் சாப்பிடணும், பால் பழம் தான் குடிக்கணும், இப்படியெல்லாம் நிறைய கட்டுப்பாடுகளை இதில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா, நம்பலாமா இல்லை கதை விடுறீங்களா? இது எல்லார்ட்டையும் கேட்கக்கூடிய கேள்வி தான். ஒரு டவுட்டு, ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு நிலைப்பாடுகளை நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எவ்வளோ பெரிய ஆலயங்களை உருவாக்கியிருக்காங்க, அந்த ஆலயங்களில் எவ்வளோ பெரிய விஷயங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க, இதற்கு எவ்வளோ பெரிய ஆகம விஷயங்களை வகுத்திருக்காங்கெல்லாம் நினைக்கும் போது நமக்கு பல குழப்பங்கள் நமக்கு வருது. இருந்த போதும் இந்த திதி தர்ப்பணம் என்பது எதற்காக கொடுக்க வேண்டும், ஏன் கொடுக்க வேண்டும்? எங்கே போய் ஜோசியம் பார்த்தாலும், எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும் இதில் குறைபாடு இருக்குது, அதில் குறைபாடு இருக்குது, இதில் குறைபாடு இருக்குது. இதே வேலையாக போச்சு உங்களுக்கு, வேறு வேலையே கிடையாதாயா? என்ன இருக்குது?
அவ்வளவு பெரிய கோபமும் கொந்தளிப்பும் வெறுப்பும் மறுப்பும் வேதனையும் மக்கள்கிட்ட இருக்குது. இதற்கான காரணம் தான் என்ன இருக்குது? ஒரு மனிதன் இறந்த பிறகு அந்த ஆன்மா இன்னொரு பிறவி எடுத்துருது, அப்படித்தானே சொல்கிறீங்க? ஒரு ஆன்மா இறந்த பிறகு இன்னொரு உயிருக்குள்ளே போயிடுது, அது இன்னொரு பிறவி எடுத்து அது இன்னொரு உயிராக போயிடுதுன்ட்டீங்க. சரி, உடல் இன்னொரு இடத்துல போயிடுது, அது அதோடு அழிஞ்சு போகுது, அவ்வளோதான். அதுதான் இன்னொரு பிறவி எடுத்து இன்னொரு மனிதனாவோ மிருகமாவோ விலங்குகளாவோ உயிரினமாக போய் வாழ ஆரம்பிச்சிருச்சுல. அடுத்து இந்த உடல் தான் அவ்வளோதான், மண்ணோட மண்ணாக மக்கி போச்சுல. இதற்கு எதற்கு இந்த திதி தர்ப்பணம்? இதில் என்ன இருக்குது? இதை எதுக்கு செய்ய சொல்கிறீங்க? இது நம்புகிற மாதிரியா இருக்குது? பல கேள்விகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குல்ல, வரும். இதை கருட புராணத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை பற்றி நாங்கள் அந்த புஸ்தகங்களை பார்த்தோன்னா நமக்கே ஒரு ஆச்சரியமான விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தோம்னா இவங்களுக்கு பிறவியே கிடையாது, மோட்சத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பிறவியே கிடையாது, மோட்சத்துக்கு போயிட்டாங்க, முக்தி அடைஞ்சிட்டாங்க. அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு திதி தர்ப்பணம்? அப்புறம் எதுக்கு இதெல்லாம் போட்டு கடலில் கரைச்சிக்கிட்டு யாகம் பண்ணிக்கிட்டு என்னையா வேலை பண்ணுறீங்க? இது கரைச்சலாக இருக்கே, நிம்மதி இல்லையே. இப்போ நான் சொல்ல சொல்ல உங்கள் எல்லாருக்கும் விஷயத்தை சொல்லியா, எதை எதையே பேசிக்கிட்டு இருக்கியே, விஷயத்தை வேணா கேட்டு போகணும், வெளியே போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பீங்க. பார்க்கும்போதே அடுத்து இருந்தாலும் என்ன தான் சொல்ல போகிறாரு, ஏதாவது விஷயம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பீங்க. இது என்ன சொல்லப்படுது? முக்தி அடைந்தவர்கள் வைகுண்டம் போயிட்டாங்க, பெருமாள்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. இறந்தவர்கள் மறுபடி முக்தி அடையாதவர்கள் மறுபிறவி எடுத்தவங்க இன்னொரு உயிராக ஒரு பிறவியாக எடுத்து இன்னொரு இடத்துல மனிதனாவோ இதாவோ வாழ்ந்துட்டு இருக்காங்க. உடல் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, உயிர் போனதுக்கப்புறம் அது மண்ணோட மண்ணா. அப்புறம் எதுக்கு இதுக்கு திதி தர்ப்பணம்? ஏன், எதனால்? நீங்கள் முன்னோர்களுக்கு இதெல்லாம் செய்யுங்க, பட்னியாக கிடக்காங்க, அவங்க அமாவாசை அமாவாசை இங்கெல்லாம் வருவாங்க, பார்ப்பாங்க, அல்லது திதி தர்ப்பணம் நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லையான்னு கேட்பாங்க. அதை கொடுத்தா சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க, இல்லாட்ட சாபம் விட்டுருவாங்க. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் மக்களிடம் அணு அணுவாக மனநிலையை தொலைச்சிக்கிட்டு இருக்கு. என்னடா இவன் உயிரே இல்லை, இருந்தாலும் இறந்து போயிட்டார், எங்கள் அப்பாவா தாத்தாவா பாட்டனா பூட்டனா, அதுக்கு போய் இப்போ திதி பண்ணு தர்ப்பணம் பண்ணு பிண்டத்தை கரைங்கிறான், என்னத்தையே சொல்கிறானையா, இது எப்படியா சாத்தியமாகும்? ஒரு சிலர் சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் வளர்ச்சி அடைஞ்சிட்டேன் பொருளாதாரத்தில், நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க.
அப்போ இதில் என்னமாவது இருக்கா? குழந்தை பாக்கியமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இந்த தர்ப்பணங்கள் திதிகள்லாம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு குழந்தை கிடச்சிருச்சு, எனக்கு வேலை கிடச்சிருச்சு, எனக்கு திருமணம் ஆகிருச்சு, இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நம்பலாமா நம்பக்கூடாதா? இதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் இருக்கா? இது ஏதாவது சொல்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் நம்மகிட்ட இருக்கும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. இதுக்கு நம்ம முக்கியமாக சொல்லப்படக்கூடிய விஷயம் அப்படின்னா, இந்த திதி தர்ப்பணம் செய்கிறோம், அவர்களுக்கு போய் சேருதா சேரலையாங்கிற நமக்கு வருத்தம் இருக்குது. இந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கிறோம், இது முன்னோர்களுக்கு போய் கிடைக்கும்னு சொல்கிறாங்க, எப்படி கிடைக்கும்? அதுக்கு ஏதாவது லாஜிக் இருக்கா? அதற்கான விளக்கம் ஏதாவது இருக்கான்லாம் நம்ம கேட்போம். கேட்கத்தானே சொல்லும். மனசு ரெண்டு பக்கமும் அலைப்பாயுதுல, நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்க முடியல, செஞ்சால் நல்லதுங்கிறான், செய்யாட்டா கெட்டதுங்கிறான், அப்போ நம்பி தானே ஆகணும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடும் வருது. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திதி தர்ப்பணம் செய்கிற போது இது அப்படியே எள்ளும் தண்ணியுமாக அவர்களுக்கு போய் சேர்வதில்லை. அவர்கள் எந்த ஜனனம் எடுத்து ஆடாக இருக்கிறார்களா அவர்களுக்கு ஒரு புல்லாக போய் சேர்கிறது. மனிதர்களாக பிறந்திருக்கிறார்களா அவர்கள் உண்ணக்கூடிய உணவாக அது போய் சேர்கிறது. அதன் மூலம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குறைகிறது. அந்த உணவு அவர்களுக்கு கிடைக்கிற போது மகிழ்ச்சி அடைகிறார்கள், சந்தோஷப்படுகிறார்கள். அந்த அவர்கள் சந்தோஷப்படுகிற போது இவர்கள் மனசிலும் இவர்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நாம் கொடுக்கக்கூடிய எள்ளும் தண்ணியும் முன்னோர்களுக்கு அப்படியே போய் சேர்வதில்லை அப்படிங்கிறாங்க. இப்போ எப்படி அது எள்ளும் தண்ணியும் நம்ம இங்கே கொண்டு போட்டு செய்கிறோம், அது முன்னோர்கள் ஏதோ ஒரு பிறவி எடுத்திருந்தாலும் அந்த ஆன்மாவுக்கு பசியாறுவதற்கு இது புல்லாகவோ உணவாகவோ போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஏதாவது ஒரு லாஜிக் வேணும்ல அப்படின்னு சொன்னாலும், இப்போ அமெரிக்காவில் நம்ம பையன் படிக்கிறாரு, அந்த படிக்கிறதுக்கான பணம் நம்ம இந்தியாவிலேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அனுப்புகிறோம். அந்த பணம் இங்கிருந்து அனுப்புகிற போது நாம் இந்திய ரூபாயாக அனுப்புகிறோம். அமெரிக்காவில் அவர் கையில் போகிற போது அது அமெரிக்கன் டாலராக போய் சேர்கிறது. ஒரு டிரான்ஸ்லேஷன் மாதிரி. அப்போ பித்திருக்களுடைய நிலைப்பாடுகளும் அப்படித்தானே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மைதானே? அப்போ பித்திருக்களுக்கும் இப்படித்தான் போய் சேர்கிறது. இப்படித்தான் அவர்களுக்கு ஒரு நல்ல உணவாக, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு உதவியாக, அவர்கள் காலத்தை சிறப்பாக நடத்துவதற்கான வாய்ப்பாக போய் சேர்க்கிற போது அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதை செய்கின்ற வாரிசுகள் மகிழ்ச்சியாக வாழ்கிறது, அது திருப்தியாக வாழ்கிறது, அதற்கு எல்லா குறைபாடுகளும் இல்லாமல் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு தான் கந்தபுராணத்தில் சில விஷயங்கள் சொல்லப்படும்.
சரி, சிலர் முக்தி அடைஞ்சிருவாங்களே, மோட்சத்துக்கு போயிட்டாங்களே, மோட்சம் அடைஞ்சிட்டாங்களே, அவங்க தான் சொர்க்கத்துக்கு போயிட்டாங்களே, அவங்களுக்கு எதுக்கு இந்த திதி தர்ப்பணம்? ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும்? இந்த கேள்விகளும் நமக்கு நிறைய போட்டு தொலைச்சிட்டு இருக்கு. இந்த திதி தர்ப்பணம் எங்கு செய்கிற போது அந்த சொர்க்க வாசல்ல வைகுண்டத்தில் பெருமாள் கிட்ட அந்த விஷயங்கள் எல்லாம் போய் சேருதான். அப்போது பெருமாள் ரொம்ப சந்தோஷப்படுறாராம், மகிழ்ச்சி அடைகிறாராம், வாழ்த்துறாராம். இந்த வாரிசுகள் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கட்டும். அங்கே முக்தி அடைந்தவரை அழைத்து உன்னுடைய வாரிசுகள் உனக்காக திதி தர்ப்பணம் செய்கிறார்கள், உன்னை நினைத்து வழிபாடு செய்கிறார்கள், உனக்கான உணவுகளை இங்கு தானமாக அனுப்பியிருக்கிறார்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இங்கே இருக்கக்கூடிய வாரிசுகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த திதி தர்ப்பணம் செய்வதன் மூலமாக இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு மலர்ச்சி ஏற்படுகிறது, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம், அவர்கள் எங்கிருந்தோ எப்படியோ நீங்கள் அனுப்பக்கூடிய விஷயத்தை பெற்றுக்கொள்கிறார்கள், அங்கிருந்து அவர்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறார்கள், அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த திதி தர்ப்பணம் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது எல்லாமே ஒரு நம்பிக்கையினுடைய அமைப்பில் தான். நாம் இதை சொன்னதுக்கப்புறம், இதை செஞ்சதுக்கப்புறம் நம்ம மனசில் ஒரு திருப்தி ஏற்படுது, மகிழ்ச்சி ஏற்படுது. இன்னும் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, இதை எனத்துக்கு செய்யணும், அதற்கு ரெண்டு ஐயரை பிடிச்சி அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் கொண்டு போய் அந்த கடலில் போடுறதுக்கு அனாதை குழந்தைகளுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் சோறு போடலாமே, சாப்பாடு போடலாமே, இது மகிழ்ச்சியை தருமே, நல்ல விஷயம். அதையும் நம்ம மறுப்பதற்கில்லை. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். ஒரு வறுமையில் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு கொடுத்தால், அவர்கள் மகிழ்ச்சியாக சிரித்தால் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அது வேறு ஒரு வகையில் நமக்கு பணம் வந்து சேரும், நம்மளை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும், சந்தோஷப்படுத்தும், அதுவும் நமக்கு மகிழ்ச்சியை தரும். அதற்காக நாம் தான தர்மம் செய்து விட்டோம் என்பதற்காக இதை செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் செய்யணும், அதையும் செய்யணும். இரட்டிப்பு ஜாக்பாட், ரெண்டு வகையில் நம் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் சந்தோஷமாக இருப்போம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், இறைவனுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். இல்லாத எளியோர்களுக்கு, உணவற்றவர்களுக்கு, அனாதைகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலம், அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும், அவர்களை வளர்ச்சியடைய செய்வதன் மூலமாகவும், அது மக்களின் பிள்ளை, கடவுளின் பிள்ளை, அதன் மூலமாக இறைவனை காண முடியும். நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம்.
அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு சரிதானே? நல்லது. எல்லாம் செய்வோம், நல்லதே செய்வோம், நன்மையே செய்வோம். நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம், நம்முடைய சந்ததிகளையும் மகிழ்ச்சியாக காத்திருப்போம். அவர்களை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நாம் புண்ணிய காரியங்களை மட்டும் செய்வோம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.